Hello friends, welcome to Namma Fathima Kitchen.
வீட்லேயே Mandi Rice எவ்வளோ ஈஸியாக செய்யலான்றது நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பார்த்துலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதுக்கு வந்துட்டு பட்டை ஒரு நாலஞ்சு துண்டு எடுத்து வச்சுருக்கிறேன், சுருள் பட்டை. அடுத்து சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, ஏலக்காய் அரை ஜாதிக்காய், ஜாதி பத்திரி ஒரு ரெண்டு மூணு துண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம். அடுத்தது வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கிறோம். தயிர் வந்துட்டு ஒரு முந்நூறு கிராம் இருக்கும், அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு ஆனியன் வந்துட்டு ஒரு அரை கிலோ ஆனியன் இருக்கும், அரிஞ்சு வச்சுக்கோங்க. இது மாதிரி புதினா, கொத்தமல்லி, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய், ஒரு ஆஃப் லெமன், அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. அடுத்து கறி ஒரு கிலோ வாங்கி வச்சுருக்கிறேன். நல்லா பெரிய பெரிய பீஸாக வாங்கி வச்சுக்கோங்க, அப்போ தான் நம்ம தந்தூரி செய்ய ஈஸியாக இருக்கும். இது வந்து ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அரிசியில் வந்துட்டு இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஸ்பைசஸை வந்துட்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு ஹோல் பேக் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். இது போல் ஒரு சின்ன கிளாத் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு ஜாதிக்காய், ஏலக்காய், நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா ஸ்பைசஸையும் ஒன்றா போட்டு இதை நம்ம ஒரு ஒரு சின்ன முடிச்சு மாதிரி ரெடி பண்ணிக்கணும். இது எப்படின்றத காமிக்கிறேன் பாருங்கள். இது போல் பண்ணிக்கோங்க. எல்லாமே இதில் வந்துடுச்சு. இதனுடைய ஃப்ளேவர் தான் நமக்கு இந்த சூப்பில் இறங்கி நமக்கு வந்து இந்த மந்தி ரைஸ்க்கு தேவையான எல்லா ஒரு டேஸ்ட்டு, வாசனை எல்லாமே கொடுக்கும், நல்லாயிருக்கும். இது மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அதை எப்படி நம்ம குக்கரில் வச்சுக்கலாம். இது கூட இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கறி துண்டுகளையும் எடுத்து இது போல் வச்சுக்குவோம். இது கூட நம்ம ஆல்ரெடி நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்துலேருந்து ஒரு கை போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுப்போம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணியில் நல்லா கறி மூழ்கி இருக்குது. இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நமக்கு ஒரு ரெண்டு விசில் வர்ற அளவுக்கு வெயிட் பண்ணுவோம். இது நமக்கு சிக்கன்றதுனால ரெண்டு விசில் வந்தால் போதும். இப்போ விசில் வந்துடுச்சு. இதனுடைய ப்ரெஷர் அடங்கினதும் இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. பார்த்திங்களா, நமக்கு தேவையான அளவுக்கு கறியும் வெந்து இருக்குது, சூப்பும் ரெடியாக இருக்குது. இதை நம்ம கறி தனியாக எடுத்து வச்சுக்கணும்.
ரொம்ப உடஞ்சிடவும் கூடாது கறி, ஏன்னா இதை நம்ம திரும்பவும் வந்துட்டு மசாலா போட்டு கோட் பண்ணி அதை நம்ம ஃப்ரை பண்ணணும். இப்போ இந்த ஸ்பைசஸோடைய பேக் நமக்கு தேவையில்லை, அதை எடுத்து நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். அவ்வளோ. இதில் தே இதில் இருக்கிற அந்த வாசனை எல்லாமே நமக்கு இந்த தண்ணியில் சூப்பில் இறங்கியிருக்கும். இந்த சூப் தான் நமக்கு தேவை. இப்போ நம்ம இந்த கறிக்கு தேவையான ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா ஒரு ஒன்றரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, காரத்தூள் ஒரு ஸ்பூனு, வெறும் மிளகாய்த்தூள் இது காரமாக இருக்கும் அதனால் ஒரு ஸ்பூன் போதும். உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வீட்டு குழம்பு தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். நீங்கள் போட்டாலும் போட்டுக்கலாம், இல்லை வெறும் காரத்தூள் மட்டும் போட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்கு உப்பு போட்டுப்போம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இது கூடவே வந்துட்டு ஒரு ஆஃப் லெமன் வந்துட்டு புழிஞ்சிக்கணும். இந்த லெமன் சாறு மட்டும் எடுத்துப்போம் நம்ம. இதையும் சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பேஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதையும் எடுத்து நம்ம இப்போது வேக வச்சுருக்கிற கறி கூட அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா தடவி விட்டுப்போம் எல்லா இடத்துலையும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி. அப்போ தான் வந்துட்டு இதனுடைய உப்பு காரம் இறங்கி நம்ம கறி வந்து சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் எல்லா துண்டுகள்லையும் நம்ம தடவி வச்சுப்போம். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நம்ம மசாலா போட்டு ரெடி பண்ணியாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் இப்படி ஊறட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ டென் மினிட்ஸ் ஆகிருக்கும். நம்ம கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலை எடுத்து வச்சுப்போம். அதில் தேவையான எண்ணெயை ஊற்றிட்டு மசாலா போட்டு வச்சுருக்கிற கறியை ஒன்று ஒன்றா ஃப்ரை பண்ணிப்போம். ரொம்ப நிறைய எண்ணெய் ஊற்ற தேவையில்ல, கொஞ்சமாக. இதை நம்ம தோசைக்கல்லில் கூட தவா ஃப்ரை மாதிரி பண்ணலாம். நான் இதை மாதிரி கொஞ்சம் பெரிய துண்டுகளாக இருக்கிறதுனால இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி ஒரு வாணலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். இது மாதிரி எல்லா பக்கமும் திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். இது மாதிரி நல்லா கோல்டன் ஃப்ரை வேறு கலர் வந்ததும் இதை எடுத்து வச்சுக்கிட்டு இதே போல் இருக்கிற மீதி துண்டுகளையும் பொரித்து எடுத்துப்போம்.
இப்போ Mandi Rice தேவையை செய்கிறதுக்கு தேவையான ஒரு டபராவை எடுத்து வச்சு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிப்போம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு இதில் சும்மா கொஞ்சமாக தாளிப்புக்கு வந்துட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ரெண்டு ஏலக்காய். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற ஆனியனையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ரொம்ப டார்க் ப்ரௌனாக வரணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக ஒரு கண்ணாடி பதம்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு வந்துச்சுன்னா போதும். இதில் இப்போது நம்ம நறுக்கி வச்சுருக்கிற நாலு பச்சை மிளகாவையும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம இந்த ரைஸுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆல்ரெடி நம்ம மசாலாலையும் போட்டிருக்கோம். ஸோ இதில் கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டால் போதும். இதே நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தயிர் வந்துட்டு ஒரு கால் லிட்டர்லேருந்து முந்நூறு கிராம் இருக்கலாம். தாராளமாக தயிர் ஊற்றலாம். புளிக்காத நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிரை ஊற்றினா தான் நம்ம அந்த Mandi Rice வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற புதினா கொத்தமல்லியும் கழுவிட்டு போட்டுடலாம். இது நல்லா வந்துட்டு வதங்கிடுச்சு. நம்ம தயிர் ஊற்றுனதுனால கொஞ்சம் தண்ணி இருக்க தான் செய்யும். அதனால் நம்ம பயப்பட தேவையில்லை. இப்போ இது வதங்கினதும் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தோம்ல இந்த கறியிலேருந்து நம்ம சூப்பு, அந்த சூப்பை நம்ம இதில் இப்போது ஆட் பண்ணிக்கணும். அளந்து ஊற்றிக்கலாம். அப்போ தான் நம்ம ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸ் வேகிற அளவுக்கு இதில் எவ்வளோ நம்ம சூப்பு இருக்குதோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கிட்டு பத்தாததுக்கு நம்ம வந்துட்டு நார்மல் வாட்டர் கூட ஊற்றிக்கலாம். எனக்கு வந்துட்டு இந்த சூப்பே சரியாக இருந்துச்சு. இது ஒரு கொதி வரட்டும், மூடி போட்டு மூடி வெயிட் பண்ணுவோம். இப்போ கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரைஸை இது கூட போட்டு நம்ம ஆட் பண்ணி நல்லா வேக வைக்கணும். ரைஸ் போட்டுட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு இதை நம்ம திரும்பவும் ஒரு இதில் வந்துட்டு இப்போ ரைஸுக்கு தேவையான அளவு ஒரு ஆஃப் லெமன் வந்துட்டு புழிஞ்சிப்போம். Mandi Rice வந்துட்டு காரமாலாம் இருக்காது. நீங்கள் கடைகளில் சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஸ்பைசஸ் எல்லாமே ரொம்ப லைட்டாக தான் இருக்கும். நம்ம பிரியாணி சாப்பிட்ற மாதிரியும் இந்த மந்திக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனால் நல்லா இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கெலாம் இது தாராளமாக கொடுக்கலாம். அவ்வளோதான். இப்போது நம்ம ரைஸ் வந்துட்டு ஒரு ஆஃப் பதம் வந்துடுச்சு. இது நல்லா நம்ம இது கூட திரும்ப ஒரு ஸ்பூன் வந்துட்டு நெய் மேலே விட்டுக்கலாம். நெய் எல்லா இடத்துலையும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். ஈவனாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு குங்குமப்பூ கொஞ்சம் பாலில் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு அதையும் எடுத்து இது மேலே ஊற்றி விட்டுடணும். ஸ்ப்ரெட் பண்ண மாதிரி ஊற்றிடணும். அடுத்து என்ன பண்ணணும்னா இப்போது இதை இறக்கி கீழே வச்சுட்டு பர்னர் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பழைய தோசைக்கல்லை எடுத்து மேலே வச்சு அது ஒரு நல்லா ஹீட் ஆகணும். ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் ஹீட் ஆனதும் எடுத்து திருப்பி மேலே வச்சு நம்ம டபரா வச்சு அது மேலே குக்கரில் தண்ணி வெயிட்டு எதனா வைக்கணும். டபரான்றதுனால அகலமாக இருக்கட்டும்னு அதை வச்சுட்டேன் நான். இப்போ பர்னரில் ஒரு வாணலை வச்சு வாணல் நல்லா காஞ்சதும் எண்ணெய் தேவையான அளவு ஊற்றி நம்ம கார்னிஷிங்காக ஆனியன் நல்லா டார்க் ப்ரௌனாக ஃப்ரை பண்ண போகிறோம். அதையும் இப்போ இது கூடவே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி நல்லா இவனை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோன்னா கலர் சேஞ்ச் ஆகி வரும். இது மாதிரி நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கிடலாம். எண்ணெய் நல்லா வடித்து விட்டு எடுத்து வச்சுப்போம்.
எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், ஓப்பன் பண்ணி இந்த ரைஸ் மேலே நம்ம பொரித்து வச்ச ஆனியனை வந்துட்டு தூவி விட்டுக்கணும். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தூவி விடலாம். அடுத்தது இது மேலே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் பீசஸையும் எடுத்து இது போல் அழகாக அடுக்கி வச்சுக்கணும். இது மாதிரி வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சியே ஈஸியாக நம்மளும் Mandi Rice செய்யலாம். அடுத்தது க்ரில்லை எடுத்து வச்சு இந்த மாதிரி சார்கோல் துண்டுன்னு, கறி துண்டு, அடுப்பு கறி துண்டுன்னுவாங்கள்ல, அதை வச்சு நல்லா ஹீட் பண்ணி நெருப்பு வர்ற மாதிரி அதை நல்லா ஹீட் பண்ணிக்கணும். இது மேலே ஒரு சின்ன சில்வர் பவுல் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ஹீட் பண்ணி வச்சுருக்கிற இந்த சார்கோல் துண்டுகளையும் எடுத்து வச்சிடணும். நல்லா சென்டராக இது மாதிரி வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விடணும். நெய் விட்ட உடனே இது மாதிரி புகை வரும். அதை டக்குன்னு நம்ம உடனே மூடி போட்டு மூடிடணும். அப்போ தான் அந்த புகை வந்து ஸ்மோக்கிங் ஃப்ளேவர் உள்ளாரையே இருந்து நல்லா தம்மாகி நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய டேஸ்டியான Mandi Rice ரெடி ஆகிடுச்சு.